மகனே,
எனக்கு கால்கள் எல்லாம் வலிக்கிறது அம்மா.
நடக்க முடியவில்லையா?
இந்த மழையில் என் கால்கள் எல்லாம் பசி விட்டது அம்மா.
ராஜா, மெதுவா நடந்து வாடா கண்ணே.
எங்க எங்க
பார்த்தீர்களா?
யாரோ சரவணனை காரம் ஓரம் வந்துட்டேன், ஒருவனையும் காரம் இல்லையே. யாரப்பா?
சுவாமி, நீங்கள் யார்?
நான் நான் யார் தெரியவில்லையா?
தெரியவில்லையே.
நான் தான் நட்சத்திர.
அப்படியா?
ஆ சுவாமி, ஏ யாரோ அரிச்சந்திரவா இருக்கிறாரா, அவரை கண்டுட்டு பொண்ணு வாங்கிட்டு போறான்னு வந்திருக்கேன்.
எங்க வந்தீர்கள்? நான் தரையாது.
நீதானா ஹரிச்சந்திரன்?
நீதானா ஹரிச்சந்திரன், நீதானா அந்த கருதிய முனிவரின் பொருளை கொடுப்பவர் நீதானாம்.
ஹரிச்சந்திரன் எப்போ கொடுப்ப பொண்ணு, எப்போ கொடுப்ப பொண்ணு,
இப்போ கொடுப்பாய் ரத்தம்.
எப்போ கொடுப்பாய் இருக்கும்?
கருதிய முனிவரின் வார்த்தையை கேட்டு எப்போ கொடுப்பாய் ரத்தம்.
காரம் கோட்டை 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 காணோம்.
சுவாமி சுவாமி, பொறுங்கள் ஐயா, பொறுமையாக இருங்கள்.
கோட்டை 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 பொண்ணு கொட்டு பொண்ணு கொட்டு.
இப்போதுதான் வந்தீர்கள். பொன்னை கொட்டு கொட்டு என்றால் நான் எப்படி தர முடியும் சுவாமி?
ஏன் காணோம்?
உங்களுக்கு சேர வேண்டிய பொண்ணை நான் தர வேண்டும் என்றால் அதோ பார்த்தீர்களா காசிமா நகரம், அதுவரை நடந்து வாருங்கள் ஐயா.
தர வேண்டும் என்றால் ஆ நன்னா தெரிஞ்சுடுத்துறாப்பா, உன் யோசனை நன்னா தெரிஞ்சுடுத்து. இவன் கடன் கொடுக்கவன் வாங்க வந்திருக்கான், அப்படி கூட்டுண்டு போய் போற வழியில பதினஞ்சு கடன் தள்ளிட்டு போயான்னு பாக்குறியா?
சுவாமி, அப்படியெல்லாம் செய்ய மாட்டேன் ஐயா, அப்படியெல்லாம் செய்யவே மாட்டேன் ஐயா.
கடன்காரன் ஏமாத்தணும் பாக்குறியா? சரி,
நடக்க முடியாதா?
என்னால எப்படி நடக்க முடியுங்கானோ? சரி, எங்க வரணும் இப்போ?
காசிமா நகரம்.
காசி மாநகரம்.
ஆமா, உன்னால் நடக்க முடியவில்லை என்றாலும் என் தோளின் மீது அமர்ந்து கொள்ளுங்கள், நான் எடுத்துச் செல்லுகிறேன்.
சரி, வாருங்கள் போகலாம். யாருங்கானோ?
நானேதான்.
ஆத்துல எவ்வளவு சேமா வாழ்ந்தவன் நானு.
வாங்க வாங்க.
இதற்கு மேல் என்னால் ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாதப்பா.
மகனே,
எப்படி நான் நடப்பேன்?
எப்படி நான் நடப்பேன் இம்மணல் மீது?
படி நான் நடப்பேன் இம்மணல் மீது.
அப்பப்பா எந்த உடல் அடிநுனி எரியுதே.
அப்பப்பா எந்த உடல் அடிநுனி ஏறியுதே.
அப்பப்பா எந்த உடல் அடிநுனி எரியுதே. அருமையா என்னை பெற்றே அன்னை தந்தையே.
பெற்ற எப்படி நான் நடப்பேன் அம்மா?
நாவும் வறண்டு எந்தன் நடையும் சொல்லுதே அம்மா.
நாவோ உணர்ந்து எந்த நடையும் சோறுதே அம்மா.
நாவும் உணர்ந்து எந்தன் நடையும் சொல்லுதே அம்மா. நடக்க முடியாதென்றால் நாட்டம் போகாது அம்மா.
எப்படி நான் நடப்பேன்
நடக்க முடியாதம்மா.
அம்மா அம்மா?
லோகிதாசா, அட நான் வளர்த்தெடுத்து செல்வமே, என்னால் நடக்க முடியவில்லை அம்மா என்று உரைக்கிறாயடா. இந்த பாவி நான் என்னடா செய்வது? மகனே, ஈ கடிக்காமல் எறும்பு கடிக்காமல் தூசுப்படாமல் உன்னை வளர்த்து ஆளாக்கினேனடா. இந்த மனம் இது நடந்து வர முடியவில்லை என்று உரைக்கிறாயடா. நான் பெற்ற என் செல்வமே. அப்பா, சிறிது நேரம் பொறுத்துக் கொள்ளடா.
அம்மா.
செல்வ
லோகிதாசனே.
செல்வ சிரஞ்சீவியே செயனி லோகிதாசனே.
ஆண்டவா, செல்வ சிரஞ்சீவியே லோகிதாசனே.
செல்வ சிரஞ்சீவியே சயனே லோகிதாசனே.
கல்வி தலைக்கு போகே,
கல்வி தலைக்கு போகும்.
கல்வி தலைக்கு போகும் தலமேதோ கம்பாயோடா.
செல்வ சிரஞ்சீவியே சயனே லோகிதாசனே ராஜா.
நாட்டை அளித்தார் என்று நடுக்கம் கொள்ளாதேயடா.
நாட்டை அளித்தார் என்று நடுக்கம் கொள்ளாதேடா.
நாட்டை அளித்தார் என்று நடுக்கம் கொள்ளாதேயடா. உமக்கொரு பாகம் தந்தார்,
ஆ
உமக்கொரு பாகம் தந்தார் இறைவன் செய்யலாமோடா.
செல்வ சிரஞ்சீவியே சயனே லோகிதாசனே.
மகனே, உலகை அளித்தார் என்று உள்ளோ நடங்காதடா.
அம்மா
உலகை அளித்தார் என்று உள்ளம் கலங்காதடா.
உலகை அளித்தார் என்று உள்ளோ கலங்காதடா. நடந்து வாடாயம் கண்ணே,
நடந்து வாடாயல் கண்ணே, நடந்து
நடந்து வாடாயம் கண்ணே, நத்தவத்தால் உற்ற பாலா.
செல்வ சிரஞ்சீவியே சயனே லோகிதாசனே.
மகனே செல்வமே. அப்பா, அரண்மனையில் ராஜ மரியாதையோடு வாழ்ந்திருந்தோமே, நம் தாய் தந்தை இப்படி நம்மளை வீதியில் நடக்க விடுறாங்களே நினைக்காதடா.
அம்மா
அம்மா நான் இருக்கிறேன்டா, அப்பா இருக்கிறேன்டா, நீங்க எதுக்கும் கலங்காதடா, எதுக்கும்
ராஜா,
அப்பா.
கலங்காதடா.
மெதுவா நடந்து வாடா, காலெல்லாம் வலிக்கிறதா?
ஆமாம் அப்பா, நடக்க
உன்னால் நடக்க முடியவில்லையா?
மகனே, அம்மா நான் இருக்கிறேன்டா, என் மடியில உட்காந்துக்க.
முடியவில்லை அப்பா.
ஏய் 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 சந்தை ஏய் விடுறே.
ஐயா, ஐயா, குழந்தை மணல்.
ஐயா
வேண்டாம் ஐயா, ஐயா, வேண்டாம் ஐயா, ஐயா, குழந்தை அடிக்க வேண்டாம் ஐயா.
ஐயா வேண்டாம் ஐயா, ஐயா. சுவாமி, அவன் யார்? சின்னம் சிறியவன், குழந்தை ஐயா. அவனை இப்படி அடிக்கலாமா?
யார் யார் குழந்தை?
சித்தவதை செய்யலாமா?
யார் குழந்தை? இதுவா குழந்தை? இது பிறந்ததா எல்லாம் போச்சு காணும் உனக்கு.
இப்படி எல்லாம் சொல்லவே கூடாது சுவாமி.
எல்லாம் போயிடுத்து. குழந்தையா குழந்தை?
அவனுக்கு என்ன தெரியும் சுவாமி? அவனுக்கு என்ன தெரியும்
ஐயா, அவனை எடுக்க வேண்டாம் ஐயா.
ஏன் ஏண்டி ஏன்?
சின்னஞ்சிறு பிள்ளை ஐயா, நடக்க முடியவில்லை அம்மா, மண்ணில் கால் சுடுகிறது உரைக்கிறானே.
ஓஹோ,
பெத்தவளுக்கு தானே தெரியும் பிள்ளையோடைய பெருமை.
ஓ, உனக்கு தெரியும். தேவைதான் அதெல்லாம். தேவையா எனக்கு? எங்கேயோ ஆத்துல என் பொண்டாட்டி கூட என் சம்சாரத்து கூட அருமையா பால் பழம் சாப்பிட்டுன்னு இருந்தையா. காலெல்லாம் வலிக்குதுங்க காணும், ஒன்றும் முடியல காணும் என்னால.
சுவாமி? இன்னும் கொஞ்ச தூரம் தான் இருக்கிறது காசிமா நகரம்.
என்னதா இரு இரு, என்னது உலகத்துல
அதுவரை நடந்து வாருங்கள் ஐயா.
முடியல போய் எங்கன்னா சாவுடா, யாரோ ஊரா அப்படி போய் குடும்பம் வந்து அடிச்சுங்க வந்து யாரும் போய் அடிச்சுக்கிறா? அவங்க குடும்பத்தை அமைச்சுக்கணும் கிடக்கு வந்து.
ஏமாறம் தேவையாதெல்லாம்.
ஐயா, ஐயா, அடிக்க வேண்டாம் ஐயா.
மகனை எடுக்க வேண்டாம்.
நான் ஏற்பாடு செய்கிறேன்.
என்னையா இது
முன்வரும் மார்க்கத்தில் நான் ஏற்பாடு செய்கிறேன் ஐயா.
அக்கிரமாகுது? கடன் கொடுத்துரு கேட்க வந்தா லோகத்தை திட்டின்னு இருக்காயா? எனக்கு தேவையானதெல்லாம் உனக்கு தேவையாது.
ஐயா ஐயா,
ஆஹா, லாயப்படாது, இது லாயப்படாது, இது லாயப்படாது.
இன்னும் கொஞ்ச தூரம்
ஆ, ஒண்ணு என்ன?
இரு இரு சுவாமி. என்ன சுவாமி இது? இன்னும் கொஞ்ச தூரம் இருக்கிறது காசிமா நகரம். அதுவரை வந்தால் நான் ஏற்பாடு செய்கிறேன்.
ஆவாது காணும், ஆவாது.
நடக்க முடியாதா?
ஐயோ, நடக்க முடியல காணும்.
ஏன் தோல் மீது வந்து கொள்ளுங்கள், எடுத்து செல்கிறேன்.
காலெல்லாம் காலெல்லாம் வலிக்குது. எங்க என் ஊர் யாரு உன் தோல் மேல தூக்கிட்டு போய் கடன் கேட்கறானே இவன் இருந்தா நான் கேட்க போறான்.
ஆமா,
பாருந்த கிணறு தள்ளிவிட்டாக்கா நம்ம கடன் கொடுக்க போறதில்ல. என்ன தூக்கி தள்ள போறேன் காணோம், முடியல காணோம் என்னால.
அப்படி செய்ய மாட்டேன் ஐயா. மெதுவா வாருங்கள் ஐயா.
உன்னை நம்ப முடியாது, உன்னை நம்ப முடியாது. நடந்தே வரையா.
நம்புங்கள் ஐயா, நம்புங்கள்.
சரி
மகனே ராஜா, இன்னும் கொஞ்ச தூரம் தான் இருக்கிறது காசிமா நகரம்.
அப்பா
அதுவரை நடந்து வாடா, நடந்து வாடா, நடந்து வாடா,
வாடா. உனக்கு உனக்கு மாதிரி உனக்கு என்ன?
நடந்து வாடா, நடந்து வாடா,
நடந்து வாடா, நடந்து வாடா.
நடந்து வாடா, நடந்து வாடா.
கனிய கனிரா
கனிவில்லா செங்கரும்பே,
கனிய கனிரசமே
கனிய கனிராசமே கனிவில்லா செங்கரும்பே, நடந்து வாடா நடந்து வாடா. சந்திரமதி, காசிமா நகரம் வந்து விட்டோம்.
சுவாமி,
அது பார்த்தாயா, காசிநாதர் ஆலயம் தெரிகிறது. அதை வணங்கிக் கொள்ளுங்கள்.
ஆகட்டும்.
இறைவா, உமா மகேஸ்வரா, முக்கன் மூர்த்தியே, மூலாதிர பொருளே, நீதான் காட்சியளிக்க வேண்டும். அரகரா சிவ சிவா சங்கரா,
ஹரஹரா சிவ சிவா சங்கரா
அரகரா சிவ சிவா சங்கரா, உன் தாளினை போற்றி பணிந்தே.
பணிந்தே
சிரசின் மேல் கங்கை அணிந்த ஈசா,
சிரசின் மேல் கங்கை அணிந்த ஈசா
சிரசின் மேல் கங்கை அணிந்த ஈசா, உன் தாளினை போற்றி பணிந்தே. காசி நாதா நாதா,
காசி நாதா
இறைவா, படியளக்கும் கர்த்தனே, இதெல்லாம் உன்னுடைய சோதனை தானா? காசி நாதா நாதா, கருணை செய்வாய் ஈசா ஈசா, காசி நாதா நாதா,
காசி நாதா
கருணை செய்வாய் ஈசா ஈசா, காசி நாதா நாதா.
காசி நாதா
உமா மகேஸ்வரா, கடவுளே, நீதான் காட்சியளிக்க வேண்டும். வணங்கிவிட்டோம் சுவாமி.
ஏங்காரம்
காசியமா நகரம் வந்து விட்டோம்.
சரி,
நம்முடைய ஆண்டவனை வணங்கிவிட்டேன்.
வணங்கி விட்டா எப்படி வரீங்க?
ஆமா, இப்படிதான் ஐயா.
ஓ, நல்லா வணங்கிட்டு இருக்க. இப்ப காஞ்சிபுரம் போயிருக்கலா?
இல்லை சுவாமி,
ஓ, காஞ்சிபுரம் போனதில்ல.
இல்லை.
கரிவரவை பெருமாள் இருக்கிறாரு, பெரிய தண்டமான சாத்துவா.
ம் ம்
ஆ, அந்த மாதிரி நான் உனக்கு சாத்த போறேன் இப்போ.
எனக்கா?
ஆமா, அந்த மாதிரி நான் செய்து போறேன்.
எப்படி?
இதோ அதோ பாரு.
தேசம் புகழும் எந்த சிறப்பு போச்சே,
தேசம் புகழும் வீர சிறப்பு போச்சே.
வீசும் கரத்தை கட்ட, வீசும் கரத்தை கட்ட விளைந்ததென்ன மாயோ ஜம்புவே.
ஜம்புவே
ஜீவவதை செய்தேனோ செய்தன்றி மறந்தேனோ,
ஜீவவதை செய்தேனோ செய் நன்றி மறந்தேனோ.
ஜீவவதை செய்தேனோ செய்தன்றி மறந்தேனோ, ஆவினங்களை காக்க அருந்தில் புரிந்தேனோ.
மறந்தேனோ.
தேவாலய பொருளை
ஆ
தெரிந்தவகரித்தேனோ, யாவும் அறியேன் என்று அண்ணாந்து மகிழ்ந்தேனோ ஜம்புவே.
சுவாமி சுவாமி சுவாமி,
என்னடா ஆகுதுன்னு இருக்க? டேய் கிச்சானே,
உங்க பாதத்தில் விழுந்து பண்றாரு கேட்கிறேன் சுவாமி.
ஏன்டா அழுவுற?
என்னுடைய தந்தையின் கரத்தில் இருக்கும் கிட்டியை அவிழ்த்து விடுங்கள் சுவாமி. அவர் பட்ட கரத்தில் நான் அழைக்கின்றேன் சுவாமி.
நல்லதா போச்சு, நல்லதா போச்சு.
மகனே லோகிதாசா,
ஏன்டா நாய் கிச்சா? ஏய் போடி, எடுக்க எடி எடி போடி.
சுவாமி.
தம்பி, உங்க அப்பா அம்மா கடத்தை நீ கொடுக்குற, அப்ப கிட்டி ஆகணும்.
ஆமாம் சுவாமி.
எப்படிடா கொடுப்ப?
ஆமா, என் கரத்தால் கொடுக்கின்றேன் சுவாமி.
உன் கரத்தால் கொடுப்ப. குடுறா உன் கரத்தால.
ஐயா சுவாமி, சுவாமி, ஐயா, ராஜா ராஜா ராஜா
கொடுப்பா, இவன் கொடுப்பா.
ஐயையோ ஐயனே நொய்யும் படிக்கிட்டி
நொய்யும் படி கிட்டி ஐயா ஐயோ ஐயனே நொய்யும் படி கிட்டி கையில் பிடித்தனவே அன்னை அரணே
படிக்கிட்டி ஐயரனே அழைக்கிறனே
கைலையா அருள் கைலையா கைலையா கைலையா
செய்தையா
கந்தனை அளித்த சந்தனை தரித்த
அளித்த சந்திரனை தரித்த
கந்தனை அளித்த சந்தனை தரித்த சுந்தரனே வாராய் உயர் வாராய் கணித்தீரா கைலையா
மகனே
ஏ
களையவே மதி குலையவே மதி குலையவே குலையவே
குறையவே
மகனே
ஏய் எடுக்க.
ஐயா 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 ஐயனே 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 நச்சேசா அடாத காரியம் செய்து நொய்யவே பாலன் கைகள் நோகுதென்று அழுகின்றான் ஐயா.
செய்தா கைகள்
ஆ ஐயா
பையவே அகற்றும் ஐயா, பொன்னது உமக்கு தாரே,
தாரே
பணிவுடன் உனது பாதோ இந்த பாவை நான் போற்றினேன் ஐயா.
ஐயா
வாடி வழிக்கு அப்படி.
ஆ ஆ
கற்பினில் உயர்ந்த மாதே இந்த காசியாம் புண்ணிய நாட்டில்
நாட்டில்
விற்பரன் அருளினாலே உனை வேண்டியே மணக்கலாச்சே.
ஆ
கண்ணே
சுவாமி
கண்ணே
ஆ ஆ ஆ
விற்பரன் அருளினாலே உன்னை வேண்டிய மதக்கராஜே,
ஆ
உன் தலை மீது புல்சும வைக்க காரன் எழுதினான் அன்றோ கண்ணே.
கண்ணே
திருமூகிலோ ஒளியே
மகனே லோகிதாசா,
அறிவில்லா மாமா நீயே கண்ணே.
மறைவில்லா மாமணியே
திருமூகிலும் ஒளியே அறிவில்லா மாமா நீயே தருமமோ விலை கூறிட
ஆண்டவா, எங்களுக்கு நேர்ந்த நிலைமை பாருங்கள் அம்மா.
கோவை கண்டதல் போலே அருமை சேர் கண்மணி ஆயன் செய்வே.
மறைவில்லா மாமணியே.
சுவாமி, இதை தவிர இந்த பாவிக்கு வேறு யோசனை வரவில்லை சுவாமி.
சந்திரமதி, இப்பொழுது அனாதி போல் காட்சியளிக்கிறேன் ஐயா. அந்த மகமுனிவருக்கு சேர வேண்டும் பொண்ணை நான் தர வேண்டும் என்றால் நீங்கள் உதவி செய்தால் அந்த மகனுக்கு நான் பொன் பொருளை கொடுத்து விடுவேன் ஐயா. உதவி செய்யுங்கள் ஐயா.
ஐயா
மாநகர் வேந்தர்களே,
மாநகர் வேந்தர்களே,
அம்மா, உங்களால முடிந்த உதவி செய்யுங்கள் தாயே.
மாந்தரு மாந்தர்களே, மாநகர் வேந்தர்களே,
மாந்திடும் மாந்தர்களே, மாநகர் வேந்தர்களே,
மன்னன் ஹரிச்சந்திரன் மாப்பாவின் நான் கொண்ட
மன்னன் ஹரிச்சந்திரன் மாபாவை தான் கொண்டே.
மன்னரிதசன் என் மாதாவி நான் கொண்ட மங்கை சொல்வீர்களே ஐயா மாநகர் வேந்தர்களே.
மாநகர் வேந்தர்கள்
ஐயா, என்னுடைய மனைவி எப்பேற்பட்டவள் தெரியுமா? நீங்கள் எந்த வேலை சொன்னாலும் செய்து முடிப்பாள் ஐயா. இவள் கற்பில் அருந்ததியார்,
கற்பிலருந்ததியாள் கிளருந்ததியாள்
கற்பில் அருந்ததியார் கொண்ட கணவனை தெய்வம் என்பார். கற்பில் அருந்ததியார்,
என்பாள் கற்பிலருந்ததியாள்
கற்பில் அருந்ததியார், இவள் கற்பில் அருந்ததியார் கணவனை தெய்வம் என்பார். கற்பில் அருந்ததியார்
கணவனை தெய்வம் என்பார் கற்பிலருந்ததியாள்
வேந்தர் குலத்தினில் பிறந்திட்ட இம்மங்கை,
வேந்தர் குலத்தினில் பிறத்தினில் மங்கை.
வேந்தர் குலத்தினில் பிறந்திட்ட இம்மங்கை இதுபடியே நடப்பார் ஐயா மாநகர் வேந்தர்களே.
ஆ
சந்திரமதி, இவ்வளவு நேரமாக விற்கிறேன் செய்கிறேன், யாருமே வாங்கவில்லையே ஐயா.
சுவாமி,
யாராவது வாங்கிக் கொள்ளுங்கள் ஐயா. என்னுடைய மனைவி இன்னும் எப்பேற்பட்டவள் தெரியுமா? காணமயில் நடையார்,
காணமயில் நடையாள்
காண மயில் நடையாள், இவள் காண மயில் நடையாள், காரிகள் மின்னிடையார், காண மயில் நடையாள். வேதமில்லா எந்த பெட்டும் பிள்ளைதானே பெற்றுக் கொள்வீர்களோ ஐயா மாநகர் வேந்தர்களே. ஐயா, என்னுடைய மனைவி இன்னும் எப்பேற்பட்டவள் தெரியுமா? இவள் சார்ந்து சந்த குழைப்பார்,
சார்ந்து சந்தனம் குழைப்பாள்
சார்ந்து சந்த குழைப்பாள், இவள் சார்ந்து சந்த குழைப்பாள், சாஸ்திரப்படி நடப்பார், சார்ந்து சந்தம் குழைப்பாள்.
சாத்திரப்படி நடப்பாள் சார்ந்து சந்தனம் குழைப்பாள்.
குலத்தினில் பிறந்திட்ட இம்மங்கை,
வேந்தர் குலத்தினில் பிறந்திட்ட இம்மங்கை
வேந்தர் குலத்தினில் பிறந்திட்ட இம்மங்கை விதிப்படியே நடப்பார் ஐயா மாநகர் வேந்தர்களே.
மாநகர் வேந்தர்கள். ஆ
சந்திரமதி, இந்த வீதியில் யாருமே வாங்கவில்லை.
சுவாமி,
அதோ பார்த்தீர்களா அந்த வீதி, அங்கு சென்று பார்க்கலாமா?
ஆமாம், ஆகட்டுமே.
வேதி.
வேதியரானாலும்.